வணக்கம் அன்பு நண்பர்களே, மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நேற்று Annamalai கொடுத்த ஒரு பேட்டி பார்த்திங்கன்னா ரொம்ப வைரல் ஆயிடுச்சு. வைரல் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த பேட்டியில் அவர் பயன்படுத்தின வார்த்தைகள் வந்து விமர்சனத்திற்குரியதாக ஆயிடுச்சு. உண்மையிலேயே Annamalai அப்படி பேசினது சரியா? அவருடைய தகுதிக்கும் அவருடைய ஒரு தலைவர் அப்படிங்கிற ஸ்டேட்டஸ்க்கும் அவர் அந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கணுமா அப்படிங்கிற கேள்வியை தான் நிறைய பேர் எழுப்பிட்டு இருக்காங்க. ஈவன் பாஜக ஆதரவாளர்களே வந்து சில பேர் வந்து இவ்வளோ தூரம் போயிருக்க வேண்டாங்க, கொஞ்சம் பார்த்து பேசியிருக்கலாங்க அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. அப்படி என்ன பேசிட்டாரு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். சமீபத்தில் நியூஸ் 18 சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா அமைச்சர் உதயநிதியோடைய பேட்டி ஒன்று ஒளிபரப்பாச்சு. உதயநிதி வந்து எப்படி பேட்டி கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அதற்கு முன்னாடியே அந்த பேட்டி இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்திகள் வந்து தொடர்ந்து உலா வர ஆரம்பிச்சது. அதற்கு காரணம் என்னென்னா அந்த பேட்டி எடுத்த நெறியாளருடைய பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ். முதல்வர் stalin ஐ வந்து அவர் ஏற்கனவே 2-3 தடவை பேட்டி எடுத்திருக்காரு. அந்த பேட்டியில எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமான கேள்வி எதுவுமே கேட்காம, சார் உங்கள் ஃபிட்னஸோட ரகசியம் என்ன, உங்கள் எனர்ஜியோட ரகசியம் என்ன அப்படிங்கிற மாதிரியான ரொம்ப ரொம்ப எளிதான கேள்வியை கேட்டு என்னமோ வந்து ஒரு டாக் ஷோவில் வந்து பண்ணுற மாதிரியான ஒரு கேள்வி பதிலை வைப்பார் அவர். ஸோ இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே நிறைய ட்ரோல் வீடியோலாம் அவங்க பண்ணிட்டாங்க. அவர் வந்து 2-3 பேட்டிகள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே கேள்வியை தான் கேட்டிருக்காரு அப்படிங்கிறத எல்லாத்தையும் எடுத்து போட்டு அவரை ஏற்கனவே ட்ரோல் பண்ணிட்டதுனால அவரே மறுபடியும் உதயநிதி ஸ்டாலினையும் பேட்டி எடுக்க போகிறாருன்னு தெரிஞ்ச போது கண்டிப்பாக இந்த பேட்டியும் அதே மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிற முடிவுக்கு அவங்க வந்துட்டாங்க. அதே மாதிரி அந்த நெறியாளரும் நம்மளை ஏமாற்றவே இல்லை. உதயநிதி ஸ்டாலினோட பேட்டி ரொம்ப ரொம்ப எளிமையாக எந்த விதமான கஷ்டமான கேள்வியும் இல்லாமல், கஷ்டமான கேள்வின்னு நான் சொல்கிறது ரொம்ப பெருசாக வந்து இந்த கணக்கு அறிவியல் இது சம்மந்தமாக கேட்கணுங்கிறது இல்லை. திமுகவுடைய தேர்தல் அறிக்கை, அந்த அறிக்கையிலேருந்து நீங்கள் கொடுத்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றிட்டீங்களா அப்படிங்கிறத கேட்டிருக்கலாம். Tamil Nadu டைய நிதி நிலைமையை சரி பண்ணுறதுக்காக நீங்கள் வந்து ஒரு பொருளாதார வல்லுநர் குழு அமைச்சிங்களே, அந்த குழு என்ன ஆச்சு, அவங்க வந்ததுக்கப்புறமும் நீங்கள் எதுக்கு இவ்வளவு கடன் வாங்குறீங்க, அதை கேட்டிருக்கலாம். இந்த நீட் எதிர்ப்பு நாடகத்தை இன்னும் எத்தனை நாள் தான் நடத்துவீங்க அப்படிங்கிறதையாவது கேட்டிருக்கலாம். மத்திய அரசோட இவ்வளவு மோதல் போக்கை கடைப்பிடிச்சு நீங்கள் என்ன சாதிக்க போகிறீங்க அப்படிங்கிறதையாவது கேட்டிருக்கலாம். இந்த மாதிரி கேட்கறதுக்கான கேள்விகள் எத்தனையோ இருக்கிற போது மறுபடியும் மறுபடியும் அவர்கிட்ட போயிட்டு நீங்கள் சினிமாவில் இப்படி நடிச்சீங்க, அரசியலில் இப்படி வந்திருக்கிறீங்க, உங்களுக்கு எது ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டாங்க அப்படின்னா இதை வந்து திமுக வந்து தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி Annamalai அவர்கள் சொல்லியிருக்கிற மாதிரி வந்து எந்த விதமான அறிவும் இல்லாத ஒருத்தரை வந்து ஒரு பிம்ப கட்டமைப்பு செய்கிறதுக்கான வேலையை திமுக தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறது. அதற்கான அந்த செட் ப்ராப்பர்ட்டி தான் பார்த்திங்கன்னா அந்த நெறியாளர். இதை வந்து ஒரு கட்டத்தில் நிறுத்தணும். stalin உக்கு அதே தான் செஞ்சாங்க, இன்றைக்கி உதயநிதி ஸ்டாலினுக்கும் அதே தான் செய்வாங்க, நாளைக்கு வேறு யார் வந்தாலும் அதே தான் செய்வாங்க. நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். Annamalai Press meet கொடுக்குறாரு. அவர் ப்ரெஸ் மீட்டில் எப்படி வந்து தொடர்ச்சியாக கேள்விகள் கேட்டுகிட்டே இருக்காங்க. இந்த பக்கம் இருந்து ஒருத்தர், அந்த பக்கம் இருந்து ஒருத்தர், ஸ்ட்ரைட்டாக ஒருத்தர், அண்ணா இருங்க நான் இதை முடிச்சுட்டு வரேன்னா அப்படின்னு சொல்லி அவர் இதை முடிச்சுட்டு அந்த கேள்வி வாங்கி, அந்த கேள்வி வாங்குறதுக்குள்ளே மறுபடியும் இங்கேருந்து ஒருத்தர் பேசி, இதெல்லாம் வந்து Tamil Nadu டில் வேறு ஏதாவது ஒரு அரசியல் தலைவருக்கு நடக்குதா? சீமானை தவிர. சீமானும் இந்த கேள்விகளை எல்லாத்தையுமே எதிர்கொள்கிறார். சீமானும் Annamalai யும் Press meet கொடுத்தாங்க அப்படின்னா பத்திரிகையாளர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய தைரியம் வந்துடும். நீங்கள் என்ன கேள்வி வேணாலும் கேட்கலாம், நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் அவங்க ரெண்டு பேரும் பதில் சொல்லணும். ஆனால் அதுவே அதிமுகலேருந்தோ திமுகலேருந்தோ எந்த ஒரு அமைச்சர்கிட்டையாவது, எந்த ஒரு எம்எல்ஏ கிட்டையாவது, இல்லை முதல்வர்கிட்டையாவது நீங்கள் இந்த மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்களான்னு யோசிச்சு பாருங்கள். கேட்டதே கிடையாது. ஏன்னா அங்கெல்லாம் போய் வந்து பம்மிட்டு இருப்பாங்க. ஸோ இதை வந்து தொடர்ந்து கவனிச்சுட்டு தான் இருக்காங்க. இப்போ வெளியிலேருந்து பார்க்குற நம்மளுக்கே வந்து இது தெரியுது அப்படிங்கிறம்போது உள்ளே இருந்து அரசியல் பண்ணுற Annamalai அவர்களுக்கு இது தெரியாமல் போகுதா? அப்போ இது ஏதோ ஒரு கட்டத்தில் வந்து ஸ்டாப் பண்ணணும். எப்படி ஸ்டாப் பண்ணணும்? திமுக இதை நிறுத்தாது, அவங்க தொடர்ந்து அதை செஞ்சுட்டே தான் இருப்பாங்க. அதற்காகத்தான் நெறியாளரை போட்டு இந்த அடி அடிச்சிருக்காரு. நாளைக்கு வந்து இந்த நெறியாளர் பண்ணுற மாதிரி ஒரு செட்டிங் பேட்டி, செட்டிங் Press meet இந்த மாதிரி யாராவது பண்ணணும்னு நினச்சா கூட கண்டிப்பாக இந்த மாதிரியான விமர்சனம் வரும். அது நம்மளுக்கு காலத்துக்கும் அழியாத கரையாக மாறிடும் அப்படிங்கிற அந்த பயம் வந்து மீடியாவுக்கு வரணும். ஏன்னா இதை வந்து பொதுமக்களும் வரவேற்கிறாங்க. Annamalai வந்து கொஞ்சம் யோசித்து வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கலாம் அப்படின்னு சொன்னால் கூட, ஆமாங்க இவங்க செய்யறதுக்கு தாங்க அவர் பேசுகிறாரு அப்படிங்கிற அந்த ஆதரவு குரலும் அவருக்கு நிறையாவே இருக்குது. அதற்கு காரணம் மீடியா செய்யக்கூடிய இந்த நாடகம், இந்த ட்ராமா, இந்த கொத்தடிமை மாதிரி திமுக என்ன சொல்கிறாங்களோ அதை செஞ்சு கொடுக்கறதுக்கு தான் வந்து இன்றைக்கி மீடியா இருக்குது. அரசியல்வாதிகளுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் மட்டும் மக்கள் எஜமானர்கள் இல்லை, மீடியாவுக்கும் மக்கள் தான் எஜமானர்கள். மீடியாவில் ஒரு நியூஸ் போட்டான் அப்படின்னா நான் காசு கொடுத்து வாங்கின டிவியில், நான் காசு கொடுத்து கட்டின கரண்ட்டில், அதில் தான் என்னுடைய நேரத்தை செலவு பண்ணி தான் நான் பார்க்குறேன். அதனால தான் இன்றைக்கி மீடியா சர்வைவ் ஆகுது. நான் என்னுடைய நேரத்தை கொடுக்கலன்னா உங்களுக்கு வேலையே கிடையாது. அப்போ உங்களுக்கும் மக்கள் தான் எஜமானர்கள். ஆனால் அதை வந்து சுத்தமாக மறந்துட்டு ஒரு அரசியல் கட்சிக்கு, அதுவும் ஆளுங்கட்சிக்கு அடிமை வேலை செய்கிறத அந்த மீடியாவை இப்படி கேள்வி கேட்குறதுல என்ன தப்பு?